என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளை, காணொலிக்குள் செல்லுவோம். கருணாநிதி அவர்களுடைய பேனா சிலை சென்னை மெரினாவில் நிரப்புவதற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுடைய கட்சியின் மாநாடு நடத்துவதற்கு திமுக மிகப்பெரிய தடைகளை விதித்து வருவதாக ஒரு மிகப்பெரிய செய்தி தமிழகத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே வேளையில் திருமாவளவன் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி சேருவதற்காகத்தான் திமுகவிற்கு எதிராக மது ஒழிப்பு மாநாடு நடத்தப் போவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டு திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதற்கான முதல் படியை அமைத்திருக்கிறார் என்று பல பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் பேசுவதையும் நாம் பார்க்கிறோம். இன்னும் இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை பற்றி நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். வாருங்கள் அன்பு உறவுகளே. முதலாவதாக, மெரினாவில் பேனா சிலை அமைப்பதற்கு தடை. ஏற்கனவே மெரினாவில் கலைஞர் அவர்களுடைய பேனா சிலையை 134 அடி உயரத்தில் வைப்பதற்கான ஒரு அறிவிப்பை திமுக அரசு வெளியிட்டது. திமுக அரசு அந்த பேனா சிலையை அமைப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்ட உடனே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சர்ச்சைகள் எழுந்தது. ஆனால் இந்த சர்ச்சைகள் எல்லாம் மிகப்பெரிய பூதாகரமாக ஆன பிறகும் கூட திமுகவிற்கு சில ஒத்து ஊதிகள் எல்லாம் ஒத்து ஊதினார்கள். பேனா சிலை வைத்தால் என்ன குற்றம் அப்படின்னு. பேனா சிலை வைப்பதால் மெரினா கடற்கரைக்கே ஆபத்து என்ற ஒரு குரலும் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் இருந்து எழுந்தது. அதே போல சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கடுமையான எதிர்ப்பையும் தெரிவித்தார்கள். இருந்த போதிலும் மு க ஸ்டாலினுடைய அரசு மத்திய சுற்றுச்சூழல் தீர்ப்பாயத்திடமிருந்து அதற்கான அனுமதியை பெற்றுவிட்டார்கள். அந்த அனுமதியை வைத்துக் கொண்டு சுற்றுச்சூழல் தீர்ப்பாயத்தின் அனுமதியே எங்களுக்கு கிடைத்து விட்டது, இனி பேனா சிலை அமைப்பதற்கு யாரும் தடை விதிக்க முடியாது, கருணாநிதியுடைய பேனா சிலையை 134 அடி உயரத்தில் சென்னை மெரினாவில் நாங்கள் அமைத்தே தீருவோம் என்று திமுக கங்கணம் கட்டிக்கொண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள் திமுகவினுடைய அடி வருடிகள். இப்ப என்ன ஆச்சு தெரியுங்களா? இதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி வந்து நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு செய்திருந்தார்கள். அந்த மேல்முறையீட்டில் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த பேனா சிலை அமைப்பதால் அங்கு வரவிருக்கின்ற ஆபத்துக்கள் என்ன, ஒருவேளை இந்த பேனா சிலை அமைப்பதால் எந்த ஒரு பிரச்சனையும் மக்களுக்கோ சுற்றுச்சூழலுக்கோ அல்லது கடலில் வாழும் உயிரினங்களுக்கோ எந்த ஆபத்தும் இல்லையா, இதையெல்லாம் ஒரு குழு அமைத்து ஆராய்ந்து அதற்கான அறிக்கையை நீங்கள் சமர்ப்பியுங்கள் என்று திமுக அரசுக்கே நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இதை திமுக நேர்மையாக செய்யுமா? ஏனென்றால் திமுக தான் அந்த பேனா சிலையை நிறுவுவதற்கான அத்தனை வேலையும் செய்யறாங்க. பேனா சிலை அமைத்தால் அதற்கான சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எப்படி இருக்கும் என்பதை நீங்களே ஆய்வு செய்து அதற்கான அறிக்கையை சமர்ப்பிங்கன்னு சொன்னா இவங்க நேர்மையா செயல்படுவாங்களா? இதை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு சென்ற நாம் தமிழர் கட்சி அங்கு இருக்கின்ற சூழலை ஆய்வு செய்வதற்கு நீங்கள் ஒரு குழுவை அமையுங்கள், மத்திய பசுமை தீர்ப்பாயத்தின் மூலமாகவே ஒரு குழுவை அமையுங்கள், அந்த குழுவுக்கு ஆகின்ற செலவை நீங்கள் தமிழக அரசிடமிருந்து நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள், அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறதோ அதன் பின்பு நீதிமன்றம் பேனா சிலை வைப்பதா அல்லது நிராகரிப்பதா என்ற தீர்ப்பை கொடுங்கள் என்று நாம் தமிழர் கட்சி நீதிமன்றத்தில் வைத்திருக்கின்ற அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இப்பொழுது மத்திய சுற்றுச்சூழல் தீர்ப்பாயம் திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்ப வச்சிருக்கு. அடுத்து கருணாநிதியினுடைய பேனா சென்னை மெரினாவில் நிற்குமா அல்லது படுக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்தே பார்க்கலாம். அடுத்ததாக விஜய், நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினார். 2026 தமிழ்நாட்டில் 236 தொகுதிகளிலும் நாங்கள் போட்டியிட்டு தமிழகத்தின் முதலமைச்சராகி தமிழகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொண்டு வருவேன் என்று நடிகர் விஜய் அவர்கள் அவர் இத்தனை ஆண்டுகளாக வகித்த அந்த நடிகன் என்ற அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு தமிழகத்தின் அரசியல்வாதியாக களம் இறங்கி இருக்கிறார். அந்த விஜய் அவர்கள் தான் தொடங்கி இருக்கின்ற வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில முதல் மாநாட்டை நடத்துகிறார் வருகின்ற 23ஆம் தேதி. இந்த மாநாட்டை நடத்தவிடக் கூடாது என்று பல கொடைச்சல்களை திமுக அரசு விஜய்க்கு கொடுத்திருக்கிறது. ஆனாலும் கூட விஜய் அவர்கள் இந்த மாநாட்டை நடத்தியே தீருவேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பணி செய்தார். தொடர்ந்து இந்த மாநாட்டிற்கான அனுமதியை பெற்றிருப்பதாகவே தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. வருகின்ற 23ஆம் தேதி விக்கிரவாண்டியில விஜய் அவர்கள் அவருடைய கட்சியின் முதல் மாநாட்டை நடத்தவிருக்கிறார். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாட்டில் சில அமைச்சர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, விஜயோட படமே 2 நாள் ஓடல, அதே போல விஜயோட கட்சி 6 மாசம் கூட தமிழ்நாட்டில் ஓடாது, விஜயெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அதெல்லாம் இப்படிதான் ஆவறதா? விஜயகாந்த் வந்தாரு போனாரு, என்னாச்சுன்னு நமக்கு தெரியாதா? சரத்குமார் வந்தாரு போனாரு, என்னாச்சு நமக்கு தெரியாதா? நம்ம கமலஹாசன் ஒரு நடிகர், அவர் எவ்வளோ புகழ்பெற்ற நடிகர், அவரு வந்தாரு போனாரு, இப்போ எங்க இருக்கிறாருன்னு யாருக்குன்னா தெரியுதா? இப்படிதாங்க விஜயம் வருவாரு போவாருங்க, அவரெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு நம்ம அவரை பத்தியெல்லாம் பேசலாமா அப்படின்னு யாரு நான் பேசின இந்த தோணியில பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? நம்ம அமைச்சர் KN Nehru தாங்க. நம்ம அமைச்சர் KN Nehru தான். இதெல்லாம் ஒரு கட்சி, அவரெல்லாம் ஒரு தலைவர், இவரெல்லாம் போய் யாருங்க மதிப்பாங்க? தமிழ்நாட்டில் சினிமா நடிச்சாரு, 4 பாட்டுக்கு டான்ஸு, 2 ஃபைட்டில் அடிதடி பண்ணிட்டு போயிட்டு இருந்த ஒரு மனுஷனை கொண்டு வந்து அரசியல் செய்யின்னு சொன்னா அவருக்கெல்லாம் என்னங்க தெரியும் அரசியலை பத்தி அப்படின்னு மிக மிக கேவலமா KN Nehru வந்துட்டு விஜய் பத்தி பேசியிருக்காரு. இப்போ இந்த பேச்சு தான் வந்துட்டு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ட்ரெண்டா ஓடிட்டு இருக்கு. எங்க போய் முடியும்னு தெரியல. ஆனா 2026 திமுகவுக்கு மிகப்பெரிய ஆப்பு மட்டும் உருவாகி போச்சு அப்படின்னு திமுகவினுடைய அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டத்தில் உள்ள எல்லாருக்குமே ஒரு ஆட்டம் கண்டு இருக்கிறது இப்பவே. இன்னும் தேர்தலுக்கு 1.5 வருஷங்குது, அதுக்குள்ள என்ன ஆகும்? தேர்தல் வருவதற்கு முன்பே இவங்க தோல்வியை ஒத்துக்கொள்ளுகின்ற ஒரு நிலைக்கு இவங்க தள்ளப்பட போறாங்கன்றது தெளிவா தெரியுது. ஏன் நான் இதை இவ்வளவு சொல்றேன் அப்படின்னா, திருமாவளவனுடைய அரசியல் ஸ்டாண்டு வந்துட்டு திடீர்னு பாதை மாறி பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதை வந்துட்டு அரசியலை நன்றாக கவனிக்கிறவர்களுக்கு தெரியும். எனக்கு திருமாவளவனுடைய அரசியல் மேல நம்பிக்கை கிடையாது. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மக்களுக்கான அரசியல் தலைவர் கிடையாது. திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சாதி அரசியல் தலைவர் தானே தவிர அவர் மக்களுக்கான சமூக நீதி அரசியல் தலைவர் கிடையவே கிடையாது. அது அவருடைய பேச்சுக்கள் தெளிவாக வெளிப்படுத்துகிறது. ஆனா அவர் வந்துட்டு சமூக நீதிக்காக போராடுகின்ற, சமூக நீதியை பெற்றுக் கொடுத்த மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகள் எல்லாம் வந்துட்டு இவர் தான் என்ன பெரிய வெண்ண வெட்டி புடுங்கி கத்த கட்ட மாதிரி இவர் வந்துட்டு அவர்களை குறை சொல்லுவார்கள். மருத்துவர் ஐயாவை குறை சொல்லுகின்ற அளவிற்கு திருமாவளவனுக்கு தகுதி இருக்குதானா? அதெல்லாம் ஒரு ஏன்னா திருமாவளவனுடைய அரசியல் சாதனை என்ன, மருத்துவர் ஐயாவினுடைய அரசியல் சாதனை என்ன அப்படின்னு இந்த அரசியல் களத்துல பயணிக்கின்ற ஒவ்வொரு அரசியல் ஆளுமைகளுக்கும் தெரியும். ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் அரசியலுக்கு உள்ள போய் எந்த பதவியையும் அனுபவித்தவர் கிடையாது. பதவிகளுக்கு அப்பாற்பட்டு அரசியல் களத்துல பல ஆளுமைகளை ஆட்டுவித்த ஒரு மிகப்பெரிய மாபெரும் அரசியல் ஆளுமை மருத்துவர் ஐயா. ஆனா இவர் என்னவோ பெரிய அரசியல் களத்துல போயிட்டு பெரிய சாதனைகளை பண்ணி மக்களுக்கு இருந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து விட்டவர் போல மைக்கு கிடைச்சிட்டா நம்ம எது பேசினாலும் எதிர்த்து பேசுறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா மைக்கை கொண்டாந்து வாயில வைக்கிறவன்லாம் நம்ம ஆளுங்களே, நம்மளை எவன் போய் கேட்க போறான்? நம்ம சொல்றதெல்லாம் கொண்டு போய் யூடியூப்ல போட போறான். ஆளு கட்சி யூடியூப், நம்ம கட்சி யூடியூப், ரெண்டு கட்சி யூடியூப்லையும் சேர்ந்து குறைஞ்சது ஒரு 300 யூடியூப்ல போட்டு விட்டா போய் சேருது மக்கள் கிட்ட. நம்ம பேசுறது தான் உண்மை, நம்ம சொல்றது தான் உண்மைன்னு யூடியூப்பை பார்க்குற மக்கள் நம்பிடுவாங்கன்னு திருமாவளவன் அவர்கள் நம்புறாரு. ஆனால் மக்கள் வந்துட்டு இன்றைய சூழ்நிலையில திமுகவினுடைய அரசியலை முற்றிலுமாக இந்த 3.5 வருஷத்துல புரிந்து கொண்டார்கள். திருமாவளவன் நடத்திய நாடகங்கள் வெட்ட வெளிச்சமாகி போனது. திருமாவளவனுடைய வேஷம் முற்றிலுமாக கலைந்து போனது. நன்றாக யோசித்து பாருங்கள் அன்பு உறவுகளே, திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருந்ததால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்ட நன்மைகள் என்ன ஒவ்வொருவரும் சிந்திச்சு பாருங்க. திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருப்பதால திமுக அதிகாரத்தில் இருக்கிறது, இதுதான் திமுகவிற்கான நன்மை. திருமாவளவன் அவர்களால் திமுக என்ற ஒரு நிறுவனத்திற்கு லாபமே தவிர திருமாவளவன் அவர்களால் தமிழக மக்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் இயக்கத்தை, இப்படிப்பட்ட தலைவர்களை மக்கள் மீண்டும் ஆதரிப்பாங்களா? 5 ஆண்டுகளுங்க, 5 ஆண்டுகள், ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தோம். இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடாத ஒரு கேடுகட்ட கூட்டணி எதற்குன்னு கேட்கிறேன். நீங்க திராணி உள்ள அரசியல் கட்சியின் தலைவராக இருந்தா நான் திருமாவளவனுக்கு கேட்கிறேன், நேரடியா ஸ்டாலின் கிட்ட நீங்க சொல்லுங்க, நேரடியா ஸ்டாலின் கிட்ட கோரிக்கை வைங்க, தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தே தீர வேண்டும், இல்லை என்றால் இந்த கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன் என்று சவால் விடுங்க. முடியுமா உங்களால? திமுகவை எதிர்த்து தான் நாங்கள் மதுவிலக்கு போராட்டத்தை நடத்த போகிறோம் என்ற வார்த்தையை கூட வெளிவிட விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அச்சப்படுகிறார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் திமுகவை எதிர்த்து போராட்டம் மாநாடு, மக்கள் நம்பணும், மீண்டும் உங்களுக்கு ஓட்டு போடணும், நடு ரோட்ல வந்து நிக்கணும், பிச்சை பாத்திரத்தை மக்கள் ஏந்தணும். இப்ப ஏந்திட்டு இருக்கிறது போதாது. நான் இந்த காணொலி மூலமாக இறுதியாக தமிழக மக்களுக்கு ஒரு உண்மையை மட்டும் சொல்லி இந்த காணொலியை முடிக்கிற அன்பு உறவுகளே, திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், இந்த இரண்டு இயக்கங்கள் மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தாலும் கூட மதுவிலக்கு மட்டும் தமிழ்நாட்டில் இவர்களால் சாத்தியப்படுத்த முடியாது. நான் இந்த விஷயத்தை பெண்களுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்றேன். மதுவிலக்கை மட்டும் இந்த திமுகவோ அதிமுகவோ ஒருபோதும் தமிழ்நாட்டில் சாத்தியப்படுத்த வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் மதுவிலக்கு சாத்தியப்பட வேண்டும் என்றால், பெண்களினுடைய தாலியை காக்க வேண்டும் என்றால், ஒவ்வொரு குடும்பமும் கோவிலாக மாற வேண்டும் என்றால், பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை இங்கே உச்சம் தொட வேண்டும் என்றால், பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கம் அதிகாரத்திற்கு தமிழ்நாட்டில் வராத வரையில் தமிழகத்திற்கோ தமிழக மக்களுக்கோ ஒருபோதும் விடிவு கிடையாது. அன்புமணி என்ற மிகப்பெரிய ஒரு மாநிலத்தின் நோய் தீர்க்கும் ஆளுமையை நீங்கள் தவற விட்டுவிட்டு மாநிலத்தை அழிக்கின்ற தீய சக்திகளை எல்லாம் மீண்டும் மீண்டும் நீங்கள் அதிகாரத்தில் அமர்த்துகின்ற வரையில் இந்த மாநிலத்திற்கு விடிவு என்பதே கிடையாது, மக்களுக்கும் முடிவு என்பதே கிடையாது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.